அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேன். தஞ்சாவூரில் செஃப் தீனா அவங்க அவல் விகடன் அவங்க வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க சமையல் காம்படிஷன். இது வந்து 4வது வருஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் 3 மணிக்கெலாம் நான் ஏஞ்சி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பயங்கர இருட்டாக இருந்தது வெளியில். நான் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் கோழியே கொக்கரக்கோன்னு கூவுனுச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த ரெசிபியை வந்து நான் லேட்டாக ஷேர் பண்ணுறேன். சோயா குருமாவும் ஒயிட் பிரியாணியும் தான் செஞ்சுருந்தேன். என்னோடய ரெசிபி இன்றைக்கி ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. காலையில் இட்லி சாம்பார் டிஃபனுக்கு. இவ்வளோ சீக்கிரமாக ஏஞ்சி நான் படித்தது கூட இல்லை. இன்றைக்கி சமைக்கிறதுக்காக சீக்கிரமாக ஏஞ்சேன். இன்னும் 9 o'clockலாம் ப்ரோக்ராமு, கொஞ்சம் ப்ரிப்பேராக போகும்னு சொல்லிட்டு ஏஞ்சிட்டேன். ஹேர் ஃப்ரையரில் தான் ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணலான்னு வச்சேன். எனக்கு கொஞ்சம் பழக்கம் இல்லை அப்படின்றதுனால சரியாக வரல. 2-3 டைம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் ஸ்கூலுக்கு இதையே மார்னிங் கொடுத்துட்டேன். நான் கரெக்டாக 9 மணிக்கு பாரத் காலேஜில் இருக்கணும். நான் ஒரு 5 மினிட்ஸ் அப்படி லேட்டாக போனேன். நான் போகிறப்பயே 12 பேர் எனக்கு முன்னாடி புக் பண்ணியிருந்தாங்க. நான் 13வது ஆள். செமையாக இருந்தது. இன்றைக்கி டே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். தீனா அவங்க வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க, நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க, குக்கிங்கை பற்றி நிறையா சொன்னாங்க.
சிலிண்டருக்கு மேல வச்சிடணுமா?
அங்கே வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க.
ரெகுலேட்டர் வருது இல்லையா, அதில் வைக்கணும்.
ஆ.
சைடில் இப்படி சொல்லி வைக்கணும்.
இந்தியன் கேஸ்லேருந்து நம்மளோட சிலிண்டருக்கு மேலே இதை ஃபிட் பண்ணோம் அப்படின்னா சிலிண்டர் வந்து வெடிக்க போது லீக் ஆகுது அப்படின்னா இது வந்து எரிஞ்சு
காட்டுங்க, வச்சு காட்டுறீங்களா? லீக் ஆனா இங்க இருக்கேன் டீச்சர், இங்க இருக்கேன்.
இங்கே வரும்,
நம்மளை காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
இப்படி வரும். இதுலேருந்து ஏதாவது ஃபயர் ஆனிச்சுன்னா இதில் பட்டு இது வெடிச்சு ஆஃப் பண்ணிடும்.
அவங்களுக்கும் சரியாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரில. ஃபஸ்ட் டைம் இதை பார்த்ததுனால எனக்கும் தெரியல.
ஆ, வெடிச்சு ஆஃப் ஆயிடுமா?
நல்லா இருந்தது. இது நம்ம வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், இதுக்குள்ளே ஒரு அப்போ தானே ஃபயர் ஆகும்போது உருகி வெடிக்கும்.
இப்படி தான் இருந்தது.
இரும்பு எப்படி வெடிக்கும்? வெடிக்காது.
இரும்பு மாதிரி இருந்தது. ஆனால் அவங்க இது இரும்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது சிலிண்டருக்கு மேலே வச்சுக்கணுமா. அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு 12 o'clock கிட்ட
super.
4, அவ்வளோதான்.
ஆயிடுச்சு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கவே.
ஓகே, ஸோ குட் மார்னிங் எல்லாருக்கும். என்னோட பேர் ஆர்ஜே ஸ்ரீனி. நான் நம்ம திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். சூரியன் எஃப்எம்ல ரேடியோ ஜாக்கியாக இருக்கேன்.
நான் ஆர்ஜே தனுஜா, சூரியன் எஃப்எம்ல ஆர்ஜேவா இருக்கேன். ஸோ ரேடியோலாம் கேட்டிருக்கீங்களா? சூப்பர்.
ஓகே.
அழகாக வந்து என்கரேஜ் பண்ணி உட்கார வச்சு பேச வைக்கிறது வந்து பார்க்க வைக்கிறது வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம். Thank you so much உங்கள் ரெண்டு பேருக்குமே. எல்லாருக்கும் வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன் சோகமாக இருக்கு? எப்படி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, இந்த சைடில் கொஞ்சம் சாப்பிட்டேன், அந்த சைடு சாப்பிட்டேன் அப்படி வருது. சரி, சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா? உங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட தான் வந்திருக்கேன்.
சாப்பிட்டாச்சு சார்.
நான் போகிறதுலாம் ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வி என்னன்னா, சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட்டு கேட்பேன். ஏன்னா நீங்கள் சாப்பிட்டாதான் நான் நிறையவா சாப்பிட முடியும். அதான் விஷயம், ரைட்டுங்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த 2025 இந்த முதல் மாதத்தில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். அவல் விகடன் சமையல் சூப்பர் ஸ்டார் இந்த குக்கிங் காம்படிஷன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லாஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய ஊர் ட்ராவல் பண்ணும்போது அப்போ வந்து எங்கள் தஞ்சாவூர்லேயே நீங்கள் வரலையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் இந்த வாட்டி தஞ்சாவூர் அடிஷ்னல் ஆட் பண்ணோம். ஸோ உங்கள் எல்லாரும் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். உங்கள் வீட்டு சாப்பாடை நாங்கள் டேஸ்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் சென்னையிலேருந்து குரூப்பாக வந்து ஒரு 50 பேர் கிளம்பி இங்கே வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஃபுட்டை வந்து அழகாக எடுத்து வந்த ஃபுட்டை வந்து டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வராமல், எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்திருப்பீங்க, அதை அப்படியே ப்ரெசென்ட் பண்ணாமல் அழகாக ஒருத்தருக்கு எவ்வளோ தேவையோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணுங்க. அதிகமான வெஜிடபிள்ஸ் கார்விங் வைக்க வேண்டாம். இது ஒரு பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். ஏன் இந்த வெஜிடபிள்ஸ் வந்து கார்விங் மாதிரி பிளேஸ் பண்ணுவோம்?
நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான்வெஜ், வெஜ்ஜு, திணை அந்த மாதிரிலாம் நிறைய செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி ஜிகர் தண்டாலேயே நம்ம ஸ்பௌஸ் எல்லாமே ஊற வச்சு முளைக்கட்டி வச்சு அதில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரெசிபீஸ்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் கேள்வியே படாததெல்லாம் செம்மையாக இருந்தது. அதே மாதிரி என்னோடதும் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு தான் சொன்னாங்க. சார் வந்து என்னோடது 2 டைம் சாப்பிட்டு பார்த்தாரு, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னாரு.
வித்தியாசமா வந்து டெக்கரேட் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. ஸ்கூல் படிக்கும்போது நீங்க என்ன ஃபர்ஸ்ட் ரேங்க் உண்மையை சொல்லுங்க. ஏன் சும்மா நீங்க இதுலயே இவ்வளவு பிரசன்டேஷன் பண்ணிருக்கீங்களே, அதனால கேட்டேன். எனக்கு கொஞ்சம் அப்புறமேட் கொடுங்க. நான் இங்க ஞாபகம் வச்சு கேட்பேன், நிர்மலா அக்கா அப்படின்னு. ஓகேங்க, ஓகே, thank you.
Hotel மாதிரியே மெனு கார்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது. எல்லாத்தோடதையுமே பொறுமையாக சாப்பிட்டு பார்த்தாங்க. தீனா சார் அவங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் அட்வைஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி எனக்கும் இங்கே வந்து இன்னும் நல்லா டிஸ்பிளே பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்தாங்க. இதில் ஃபஸ்ட் ரவுண்ட் இது ஜெயிச்சவங்க அங்கேயே லைவாக செகண்ட் ரவுண்டில் சமைக்கணும். நான் வந்து ஃபஸ்ட் ரவுண்டு தான் போனேன், செகண்ட் ரவுண்ட்லாம் போகலை. அங்கே வந்து நிறைய காம்படிஷன் நடத்துனாங்க. எனக்கும் ஒரு கிஃப்ட்டு கிடச்சிது. அது என்ன கிஃப்ட்டு, அது உள்ளே என்ன இருந்தது அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். சார் என்னோடய டிஷ்ஷை சாப்பிட்டு பார்த்தப்ப எடுத்த வீடியோ தான் இது. சாப்பிட்டு ரொம்ப பொறுமையாக இருந்து ஒவ்வொருத்தர்கிட்டையுமே பொறுமையாக அவங்க செஞ்ச ஃபுட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு அதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்களே சொல்லிட்டாங்க. என்னோடது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. டிஸ்பிளே பண்ணது தான் சரியில்லை, மற்றபடி உங்களோடது சூப்பர் அப்படின்னு தான் சொன்னாங்க. 2 டைம் சாப்பிட்டாங்க. எனக்கும் இந்த குக்கிங் காம்படிஷன் தான் ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி நான் குக்கிங் காம்படிஷன் எதுவுமே அட்டன் பண்ணதில்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. ரொம்ப பொறுமையாக நான் அதனால தான் காலைல சீக்கிரமாகவே ஏஞ்சி செஞ்சேன். பரபரப்பாக செஞ்சோன்னா ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பாப்பாவும் சொன்னால் நல்லா இருந்ததுமா அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் இதை விட அதிக ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து செகண்ட் லெவல் போகலை அப்படின்னாலும் ஃபஸ்ட் லெவல் அட்டன் பண்ண வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆடல் அங்கே சின்ன பிள்ளைங்களோட டான்ஸ் எல்லாம் இருந்தது, ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் நிறைய வந்து போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து மசாலாவோட பேர் கேட்டாங்க. சக்தி மசாலாலேருந்து இந்த பேக்கெட் கொடுத்தாங்க, கிஃப்டாக கொடுத்தாங்க. இது என்னன்றதை நான் அப்புறமேட்டு லாஸ்ட்டாக பிரித்து காட்டுறேன்.
So Amal Vikatan.
சத்யாலேருந்து அவங்களும் கொஞ்சம் கொஸ்டின்லாம் கேட்டு அவங்களும் ப்ரைஸ் கண்டக்ட் பண்ணாங்க. லலிதா ஜுவல்லரி அவங்களுமே ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து சக்தி மசாலாலேருந்து மட்டும்தான் இந்த பேகு கிட்டு வந்தது. இதுக்குள்ளே நிறைய புக் இருந்தது. சக்தி மசாலா வந்து எந்தெந்த பிரான்ச் எப்படியெல்லாம் ஆரம்பித்தாங்க அந்த மாதிரி. அப்புறம் நாவல் இருந்தது. அதுக்கப்புறமா எல்லா சக்தி மசாலா பொடி எல்லாம்னு சொல்ல முடியாது, 15 பேக்கெட் இருந்தது. ரசப்பொடி, பஜ்ஜி மிக்சர், புளியோதரை பொடி, ரசப்பொடி, சாம்பார் பொடி, சிக்கன் மசாலா, மீன் மசாலா, இட்லி பொடி, சாம்பார் பொடி, இந்த மாதிரி எல்லாமே வச்சு கொடுத்துருந்தாங்க. 15 பேக்கெட் கிட்டே இருந்தது. சென்னா மசாலா எல்லாமே நம்மளுக்கு வந்து இது ரொம்ப கிச்சனுக்கு யூஸ் ஆகும். போனதுக்கு இந்த கிஃப்டாச்சும் கிடச்சிச்சு. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.